தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சருடைய லாகா பறிக்கப்பட்டது. அமைச்சருடைய லாகா பறிக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன், இவர் அதிமுகவை சார்ந்தவர். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். மின்வாரியத்துறை அமைச்சராக இருந்தார். கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார். செல்வி ஜெயலலிதா முதல் முறையாக ஆட்சியில் இருந்து இறங்கிய பின்பு இவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். தனியாக ஒரு கட்சி நடத்தி திமுகவிற்கு வந்தார். மீண்டும் அதிமுகவிற்கு சென்றார். மீண்டும் திமுகவிற்கு வந்தார். தற்பொழுது முதுகுளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று அமைச்சராக உள்ளார். பால்வளத்துறை, காதி கிராம தொழில் ஆகிய அமைச்சராக பதவி வகித்து வந்தார். சமீபத்தில் வாய்க்கொழுப்பினால் இவர் துறை மாற்றப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை சாதி பெயரை சொல்லி அந்த அரசு அதிகாரியை திட்டிய காரணத்தினால் துறை மாற்றப்பட்டார். தற்பொழுது இன்றைய தினம் அவரிடமிருந்து காதி மற்றும் கிராம தொழில்கள் துறை பறிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு லாகாக்களும் பறிக்கப்பட்டுள்ளது. அது அமைச்சர் பொன்முடியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ராஜகண்ணப்பனிடம் இருந்த காதி மற்றும் கிராம தொழில்கள் துறை பறிக்கப்பட்டது. இதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை. பொதுவாகவே பால்வளத்துறையில் அமைச்சர் கண்ணப்பன் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. கொள்ளையடித்த பணத்தை திமுகவுக்கு பங்கு தரவில்லையா, கட்சிக்கு தரவில்லையா, கருணாநிதி குடும்பத்துக்கு தரவில்லையா, இல்லை தானே அமுக்கி கொண்டாரா என்று தெரியவில்லை. என்ன காரணத்துக்காக வேண்டி இவருடைய லாகா பறிக்கப்பட்டது என்று தெரியவில்லை. சமீப காலமாகவே திமுக இவர் மீது கோபமாக உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் இவருக்கு சீட்டு கிடையாது என்று தெளிவாக கூறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியில் இருந்து வந்தார் ராஜகண்ணப்பன். இன்றைய தினம் மேலும் அவருக்கு ஏமாற்றத்தை தரும் வகையில், மன வருத்தத்தை தரும் அமையில் வகையில் அவரிடமிருந்த காதி மற்றும் கிராம தொழில்கள் துறைகள் பறிக்கப்பட்டுள்ளன.